அண்டா முதல் புடவை வரை ராமநாதபுரம் தொகுதியில் திமுக எம்எல்ஏ காதர் பாட்சா முத்துராமலிங்கம் பரிசு விநியோகம். தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தமிழகத்தில் பல பகுதிகளில் அரசியல் நடவடிக்கைகள் தீவிரமடைந்து வரும் சூழலில் ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியில் பரிசு விநியோகம் நடைபெறுவதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக சட்டமன்ற தேர்தல் ஏப்ரல் முதல் வாரத்தில் வெளியாகும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனால் திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, தவெக உள்ளிட்ட கட்சிகளிடையே நான்கு முனை போட்டி நிலவி வருகிறது. அதிமுக தலைமையில் பாஜக கூட்டணி அமைத்து பேச்சுவார்த்தை நடத்தி தொகுதி பங்கீட்டை இறுதி செய்து முடித்துள்ளது. மேலும் கூட்டணியை வலுப்படுத்த பாமக, புதிய நீதி கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், இந்திய ஜனநாயக கட்சி இணைந்து கூட்டணியை வலுப்படுத்தியுள்ளது. மறுபுறம் மீண்டும் தமிழகத்தில் ஆட்சி அமைக்க திமுக தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. இதற்காக மாவட்டம் வாரியாக மாநாடு, மாவட்ட செயலாளர் கூட்டம், சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறது. தொடர்ந்து மக்களுடன் நிர்வாகிகள் தொடர்பில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளது. இதற்கிடையே விஜயின் தவெக முதல் முறையாக அரசியல் களத்தை எதிர்கொள்ள உள்ளது. இதனால் திமுக, அதிமுக ஓட்டுகள் சிதற வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக பெண்கள், இளைஞர்களின் வாக்குகள் தவெக பக்கம் சாய வாய்ப்பிருக்கிறது. இதனை தடுக்க அதிமுகவும் திமுகவும் மும்முரம் காட்டி வருகிறது. இந்த சூழலில் திமுக மக்களை கவரும் வகையில் புதிய யுக்திகளை கையாண்டு வருகிறது. குறிப்பாக பெண்களுக்கு இலவச பொருட்களை வழங்க திட்டமிட்டுள்ளது. அந்த வகையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ரேஷன் கார்டுகளின் அடிப்படையில் தொகுதி மக்களுக்கு சில்வர் பாத்திரங்கள் வழங்க எம்எல்ஏ திட்டமிட்டுள்ளார். இதற்கு உதயநிதி பிறந்தநாள் பரிசு என்ற பெயரில் பாத்திரங்கள் வழங்கும் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் முன்னெடுத்து வருவதாக கூறப்படுகிறது. அதாவது ராமநாதபுரம் தொகுதியில் பெண்களை கவர ரேஷன் அட்டையை அடிப்படையாக கொண்டு டோக்கன்கள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. உச்சிப்புளி அருகே உள்ள பெருங்குளம் பகுதியில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்குவதற்காக 5000க்கும் மேற்பட்ட அண்டாக்கள் ஒரு தனியார் மண்டபத்தில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆட்சி அதிகாரத்தையும் அரசு திட்டங்களையும் அரசியல் நோக்கத்திற்காக பயன்படுத்துவதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் உடனடியாக தலையிட்டு விசாரணை மேற்கொண்டு வாக்காளர்கள் பரிசுகளை மூலம் கவரும் அரசியலை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது.